ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் ஒரு ரீசெண்டாக ஒரு கான்டெஸ்ட் வந்து நடத்துனாங்க. எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக ஃபேவரட் கப்புள் அவார்ட் வந்து எந்த ஜோடிக்கு போக போகுது அப்படின்னு சொல்லி நான்கு ஜோடிகளை வந்து நாமினேட் பண்ணி நான்கு ஜோடிகளுக்கு உங்களோட ஓட்டிங்கை வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நான்கு ஜோடிகளில் நம்மளோட Vika, அதாவது விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் வந்து கிட்டத்தட்ட நைன்டி த்ரீ பர்சன்டேஜுக்கு மேலே ஓட்ஸ் வந்து வந்து வாங்கியிருந்தாங்க. பார்த்துருப்பீங்க, ரொம்ப நிறைய ஓட்ஸ் தான். காம்படிஷன் கொஞ்சம் டஃப்பாக இல்லை அப்படின்னாலும் இது அதிகப்படியான ஓட்டு அப்படின்னு தான் சொல்லணும். சும்மாவே ரசிகர்கள் வந்து ஓட்டை அள்ளி தெளிப்பாங்க நம்ம வீகாக்கு, அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்குது. இதில் வந்து ஃபேவரட் கப்பிள் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வந்து ஜோடியாக நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக ஓட் பண்ணாமல் இருப்போமா? எல்லாரோட ஓட்டும் விஜய் காவேரிக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு தான். அந்த வகையில் இன்றைக்கி ரிசல்ட்டை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஃபேவரட் கப்பிள் பேர் வந்து நம்மளோட விஜய் அண்ட் காவேரி மகாநதி சீரியலுக்கு அப்படின்ற மாதிரி அவார்ட் கொடுப்பாங்களான்னு தெரியல. ஜஸ்ட்டு இன்ஸ்டாகிராமுக்காக ஒரு போஸ்ட்டு ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதுவே ரொம்பவே ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறோம். இதுவே ரொம்ப ஹாப்பி தான். அவார்டாக கொடுத்தாலும் ஹாப்பி தான். உங்களோட கருத்துக்கள் இந்த ஃபேவரட் ஜோடிக்கு? கண்டிப்பாக ஃபேவரட் ஜோடி எந்த கேட்டகரி வச்சாலும் விஜய் காவேரி நம்பர் ஒன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற ஜோடிகளுக்கும் வாய்ப்பு அப்படிங்கிறதுனால இந்த ஒரு கேட்டகரியில் மட்டும்தான் விஜய் காவேரி நாமினேட் பண்ணியிருந்தாங்க. வாழ்த்துக்கள் விஜய் காவேரி.